சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று ஓபிஎஸ், சசிகலா இவர்களை தொடர்ந்து செங்கோட்டையனும் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார். அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழுவை அறிவித்து அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது முறைகேடாக நடைபெற்றிருப்பதாக மாவட்ட செயலாளர்கள் கருதுகிறார்கள். ஓட்டெடுப்பின் முடிவில் எடப்பாடிக்கு சாதகமாக வந்தால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை அவரே பயன்படுத்தலாம். அதுவே எடப்பாடிக்கு எதிராக ஓட்டின் முடிவீர்கள் வந்தால் நிச்சயம் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் ஒப்படைக்கவோ கூடாது. அதே சமயம் பதவியிலிருந்தும் பறிக்கவும் வேண்டும் எடப்பாடி பழனிசாமியை என்று நீதிமன்றத்தில் செங்கோட்டையன் வழக்கறிஞர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவானது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வருகின்ற திங்கட்கிழமையன்று இந்த வழக்கானது விசாரணைக்கு நடைபெறும். இதில் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பின் வழக்கறிஞர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா இவர்களது வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக ஆதாரங்களை கொடுத்துள்ளார். ஆனால் கட்சியில் அதிமுக செயற்குழுவை எப்பொழுது கூட்டியது, ஏன் இப்போ இந்த வருடம் கூட்டவில்லை, அதற்கான காரணம் என்ன என்பதை நீதிமன்றம் கேட்கும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஒருவேளை அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓட்டுக்களை செலுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் டிசம்பர் மாதத்தில் அதிமுகவின் பொதுக்குழு கூடுகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடிக்கு எதிராக வழக்குகளையும் வாக்குகளையும் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கத்துடனும் பயத்துடனும் மாவட்ட செயலாளர்கள் இருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையான அதிமுகவின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செங்கோட்டையன் வழக்கு பதிவு செய்தது சரியா? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தகுதியானவரா அல்லது அவரே அதிமுகவை தோல்விக்காக வழிவகுத்து கொண்டிருக்கிறாரா என்பதை தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.